சுயநலவாதிகள் அனைவருமே புத்திசாலிகள். ஆஸ்ட்ரோமைண்ட் தெரப்பின்னாக்கா நான் ஜோதிட ரீதியாக நிறைய பேசலாம். இப்போ ஏஎம்டி பாசிட்டிவில் ஒரு சுயநலவாதி எப்படி இருப்பான் அப்படின்னா, தன்னை காப்பாற்றிக்கணும், தனக்கு நிறைய கிடைக்கணும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக அந்த புத்திசாலித்தனம்ங்கிறது வரும். ஸ்பான்டேனியஸாக இப்படி நடந்தால் என்ன இருக்கும், அப்படி நடந்தால் என்ன பண்ணுறது, இந்த செஸ் விளையாடுற மாதிரி. அப்போ சுயநலம் ஓரளவுக்கு நல்லது அப்படின்றலாம். எஸ், புத்திசாலிகள் அதனால தான் ஜெயிக்கிறார்கள். அந்த சுயநலம் ரொம்ப ஓவராக மேலோங்கி அது மற்றவங்களுக்கு பெரிய கெடுதல், பிரச்சனைகள், ரொம்ப இழப்புக்கள், பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தா அதுக்கு கண்டிப்பாக விலை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ இந்த புத்திசாலிகளை பார்த்தீங்கன்னாக்கா இது அது நேச்சர். அது ஓவராக தனக்கு நல்லது நடக்கிறப்ப அந்த ஆன்மா என்ன பண்ணுன்னா தன்னிறைவு ஆகிடும். அதை மற்றவங்களுக்கு கொடுத்து பார்க்குற ஸ்டேஜுக்கு போகும். அது அது நார்மலாக இயற்கைங்க. நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கங்க, எந்த ராசிக்காரர்கள் எந்த நட்சத்திரக்காரர்கள் எடுத்துக்கங்க, ஓரளவு அதிகமாக இருக்குது அப்படின்னாலே மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நீடி பீப்புளை பார்க்குறப்ப அவங்க அறியாமல் போகும். அதுதான் அந்த உயிர் உயிரோட தன்மை.